என் அன்பு தங்கமே, இன்று இந்த நல்ல நாளில் உன் வராகி அம்மா என்னுடைய வாக்கினை கேட்டுவிட்டால் நிச்சயமாக இரண்டு நல்ல செய்தி உன்னை தேடி வரும். அம்மா சொல்கின்ற இந்த வாக்கு உன் வாழ்க்கையில் நடக்குமா நடக்காதா என்று சந்தேகிக்கின்றவர்களுக்கு அம்மா இப்பொழுது சொல்கின்ற பதில் நல்ல தீர்வாக இருக்கும். என் தங்கமே, இங்கே சுயநலம் என்ற ஒன்று அதிகமாக இருக்கின்றது. சுயநலம் என்பது வாழ்க்கையில் வந்துவிட்டது என்றால் இரத்த உறவாக இருந்தாலும் சரி, மற்ற உறவாக இருந்தாலும் சரி, ஒதுக்கித்தான் வைத்து விடுகின்றார்கள். அவரவர் சுயநலம் அவரவர்கள் வாழ்க்கையை பற்றியது. ஆனால் நீயோ மற்றவர்களின் வாழ்க்கையை பற்றி அதிகமாக சிந்தித்து மற்றவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று யோசித்து அவர்களின் சந்தோஷத்திற்காக பாடுபட்டு உனக்கான சந்தோஷத்தில் பாதியை தொலைத்துவிட்டு நின்று கொண்டிருக்கின்றாய். நான் சொல்வது உண்மைதானே? சுயநல மனிதர்களால் மட்டுமே இங்கு பிழைத்து கொள்ள முடியும் என்கின்ற நிலை வந்துவிட்டதல்லவா? அதனால் உனக்கு சுயநலம் சற்று இருக்க வேண்டியது மிகவும் அவசியம்தான். என் குழந்தையே, உன்னுடைய மனதில் உண்டாகின்ற காயங்களுக்கெல்லாம் இரண்டே இரண்டு மருந்துதான் இருக்கின்றது. ஒன்று, உனக்கு மிகவும் பிடித்தவர்களோடு நீ உரையாடுவது. மற்றொன்று, உன்னுடைய மனதை எந்த ஒரு இசையானது வருடுமோ, எந்த ஒரு இசையை கேட்டால் உன் மனதிற்கு அமைதி கிடைக்குமோ, அல்லது யாரினுடைய குரலை கேட்டால் உன் மனது அமைதிப்படுமோ அந்த குரலை கேட்பது. இந்த இரண்டு மருந்தையும் நீ சரியான நேரத்தில் எடுத்துக்கொண்டாயானால் நிச்சயமாக உன் மனதில் இருக்கின்ற பல காயங்களுக்கு உனக்கு மருந்து கிடைத்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். வாழ்க்கையை வாழ வேண்டும், அது உனக்காக, மற்றவர்களுக்காக என்று எண்ணி உன் மனதிற்குள் ஏகப்பட்ட காயங்களை சுமந்து நிற்கின்ற என் பிள்ளையை, உன்னுடைய மனதை சற்று அமைதிப்படுத்து. உன்னுடைய மனது நொந்து போவதற்கு மரணமும் நோயும் தேவை கிடையாது. நீ முழுமையாக யாரை நம்பினாயோ அவர்களினுடைய ஏமாற்றங்களும் துரோகங்களுமே உன்னுடைய மனது நொந்து போவதற்கு முக்கிய காரணமாக மாறிவிட்டது. என் பிள்ளையே, இந்த மனது படுகின்ற ஒவ்வொரு வேதனைகளுக்கும் சோதனைகளுக்கும் பின்னால் இன்னொருவர்கள் இருக்கிறார்கள் என்றால் தவறு உன் பக்கம் இருக்கின்றது. அதனை திருத்திக் கொண்டு உன் வாழ்க்கையை நல்வழிப்படுத்தி கொண்டு வருவது உன் கையில்தான் இருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்.
எவ்வளவுதான் ஓடி ஓடி உதவி செய்தாலும் சுயநல உறவுகள் உம்மை பார்த்து கேட்கின்ற ஒரு கேள்வி என்ன தெரியுமா? நீ எதை பெரிதாக செய்து விட்டாய் என்று. எவ்வளவு செய்தாலும் இந்த நன்றி கெட்ட மனிதர்களுக்கு அது போதவில்லை என்பதனை முதலில் என் குழந்தை நீ புரிந்து கொண்டாய். எல்லாவற்றையும் காலம் கடந்து புரிந்து கொள்கிறாய். இதுதான் உனக்கு இருக்கின்ற மிகப்பெரிய பிரச்சனை. என் தங்கமே, வாழ்க்கையில் நீ மிகவும் அதிகமாக சில விஷயங்களை கவனித்து பார். யாரை நீ பாவம் பார்த்தாயோ அவர்கள்தான் சரியான சமயத்தில் உன்னை பதம் பார்த்திருப்பார்கள். இதுதான் உண்மை. யாருக்கு இரக்கப்பட்டு எந்த விஷயத்தை செய்தாயோ அவர்கள் உனக்கு கஷ்டம் என்ற ஒன்று வரும் பொழுது மேலும் உன்னை காயப்படுத்தி விட்டு சென்றிருப்பார்கள். என் பிள்ளையே, இங்கே புலம்புவதனால் எதுவும் மாறப்போவதில்லை. அது உனக்கு எப்பொழுது புரிகின்றது தெரியுமா? நன்றாக புலம்பி பார்த்த பிறகுதான் உனக்கு புரிகின்றது எதுவுமே இந்த வாழ்க்கையில் மாறப்போவதில்லை என்று. இந்த வாழ்க்கை உனக்கு மற்றவர்களினால் குறை கூறியே பழகிவிட்ட பிறகு எவ்வளவுதான் ஒருவரிடத்தில் நல்ல விஷயங்கள் இருந்தாலும் அவர்களின் குறை மட்டும்தான் கண்களுக்கு தெரியும். அவர்களின் உள்ளத்திலும் எண்ணத்திலும் அடுத்தவர்களை பற்றியே குறை மட்டுமே சொல்ல வேண்டும் என்ற எண்ணம் வந்துவிட்ட பிறகு எப்பொழுதும் அவர்களுக்குள் இருக்கின்ற நல்ல விஷயங்கள் இவர்களுக்கு தெரிய போவதில்லை. மற்றவர்கள் கெடுதலையை செய்தாலும் நல்லதையே செய்வாய் என்கின்ற நம்பிக்கையில்தான் உன்னை எல்லோரும் சீண்டி பார்க்கின்றார்கள். என் தங்கமே, நீ செய்கின்ற இந்த நன்மைதான் இன்றும் உன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றி கொண்டிருக்கிறது என்பதிலும் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற மிகப்பெரிய வழி என்ன தெரியுமா? எந்த வழியும் இல்லாதது போல நீ நடித்து கொண்டிருப்பதுதான். எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் எந்த கஷ்டமும் இல்லாதது போல நீ நடித்து கொண்டிருப்பதுதான் இந்த வாழ்க்கையில் நீ அனுபவிக்கின்ற மிகப்பெரிய வேதனையாகும். உள்ளதை உள்ளபடி சொல்வதற்கு வாழ்க்கையில் ஒரு துணிவு வேண்டும். அது உனக்கு நிச்சயமாக இருக்கின்றது. பிறருக்காக போலியாக நடித்து பேசுகின்ற பழக்கம் எல்லாம் உனக்கு ஒரு நாளும் இல்லை. இத்தனை நல்ல எண்ணங்களை கொண்ட பிள்ளை, சுயநல எண்ணங்கள் இல்லாத என் குழந்தை, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயங்கள் எல்லாம் இனி ஒவ்வொன்றாக கைகூடி வரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த வராகியினுடைய அன்பினை நீ முழுமையாக பெறுவதற்கு அத்தனை தகுதிகளையும் பெற்றுவிட்டாய்.
அடுத்தவர்களின் மனநிலையை இங்கு யாரும் அறிவது கிடையாது, அறிந்து கொள்ளவும் விரும்புவது கிடையாது. ஆனால் தன் மனதில் நினைப்பதை மட்டும் மற்றவர்களுக்கு வலிக்கும் என்பதை கூட உணராமல் எளிதாக பேசி விடுகின்றார்கள். என் பிள்ளையே, எத்தனையோ சோதனைகளுக்கு மத்தியில் உனக்கான நல்ல செய்தி வரப்போகின்றது என்பதனை அம்மா ஆணித்தரமாக எடுத்து சொல்லிவிட்டேன். எத்தேற்பட்ட மனிதர்களை எல்லாம் நீ தாண்டி வந்து கொண்டிருக்கின்றாய் தெரியுமா? இவர்களை எல்லாம் தாண்டி வருகின்ற மனநிலை உனக்குள் வந்துவிட்டது என்றால் நிச்சயமாக இனிமேல் இந்த வாழ்க்கையில் நடப்பது ஒவ்வொன்றும் உனக்கு நன்மையாகத்தான் இருக்கும். என் பிள்ளையே, நீ உச்சபட்ச கஷ்டத்தில் இருக்கும் பொழுது நான் இருக்கிறேன் என்று யாரேனும் உனக்கு ஒரு ஆறுதல் வார்த்தைகளை சொல்லிவிட்டார்கள் என்றால் அதற்கு அர்த்தம் என்ன தெரியுமா? அது எல்லோருக்கும் எளிதாக புரிந்து விடாது. எதையும் இழந்துவிட்டு நிற்பவர்களுக்கு மட்டும்தான் அந்த வார்த்தையின் அர்த்தம் என்னவென்று தெரியும். அர்த்தம் மட்டும் கிடையாது, வலியும் வேதனைகளும் கூட அவர்களால் மட்டும்தான் புரிந்து கொள்ள முடியும். என் தங்கமே, அப்படி ஒரு வார்த்தையை தான் உனக்கு இந்த வராகி எப்பொழுதும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உனக்காக இந்த தாயானவள் நான் இருக்கின்றேன். எதற்கும் என் குழந்தையே நீ கலங்காதே. எந்த சூழ்நிலையை கண்டும் நீ வருந்தாதே. என் நிலையிலும் உன்னை விட்டு கொடுக்காத சிலரை இந்த வாழ்க்கையில் சம்பாதித்து வைத்து கொள்ள வேண்டும். அப்படி இருந்தால்தான் வாழ்க்கை அழகாக இருக்கும். அப்படி யாருமே இல்லை என்றாலும் வருந்தாதே. உனக்காக இந்த வராகி நான் இருக்கின்றேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, எல்லா நேரத்திலும் எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் உன்னை அரவணைக்க உன் தாயானவள் நான் இருக்கின்றேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ செய்த நல்லதோ கெட்டதோ, ஏமாற்றமோ துரோகமோ எதுவாக இருந்தாலும் அது செய்ததை விட சிறப்பாகவே மீண்டும் திரும்ப வரும். உனக்கு செய்தவர்களுக்கும் அதே நிலைதான் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, எப்பொழுதுமே பகைவனை கூட துணிவோடு எதிர்கொள்ளலாம். ஆனால் இனிக்க இனிக்க பேசி முதுகில் குத்திய உறவுகளை மட்டும் ஒரு நாளும் நீ நம்பி விடாதே. சத்தமாக பேசுபவனை நம்பிவிடலாம். ஊமையாக இருந்து குழி பறிப்பவனை ஒரு நாளும் நம்பிவிடக்கூடாது. ஊமை ஊரை கெடுக்கும் என்பது ஒரு கோடி சதவிகிதம் உண்மையான ஒரு வார்த்தை என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, கடவுளை நம்ப வேண்டும். அதற்காக மூட நம்பிக்கையில் மூழ்கிவிடக்கூடாது. மற்றவர்களை நம்ப வேண்டும். அதற்காக கண்மூடித்தனமான நம்பிக்கை வைக்கக்கூடாது. மற்றவர்களிடத்தில் அன்பு காட்ட வேண்டும். ஆனால் அந்த அன்பை அடிமைத்தனமாக மாறிவிடக்கூடாது. மற்றவர்களுக்கு உதவ வேண்டும். உன்னை முட்டாளாக நினைக்கின்றபடி அல்ல. உன்னை முட்டாளாக நினைக்காத அளவிற்கு மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். இதுவெல்லாம் என்றுமே நீ தெளிவில் வைத்திருக்க வேண்டிய விஷயங்கள்.
மனக்குழப்பம் வந்துவிட்டது என்றால் மௌனமாக இருந்துவிடு. மன கஷ்டம் வந்துவிட்டது என்றால் தைரியமாக இரு. எந்த நேரத்தில் எப்படி இருக்க வேண்டும் என்பதனை உணர்ந்து கொண்டால் உன்னுடைய வெற்றியான மகிழ்ச்சியான செய்திகள் எல்லாமே உன்னை தேடி வரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன்னை உணராத இடம் என்ற ஒன்று இருக்கிறது என்றால் அந்த இடத்தில் ஒதுங்கி நின்றுவிடு. அதுதான் உனக்கு நல்லது. என் தங்கமே, மாறிவிட்டாய் என்று சொல்வதை விட பல வலிகளும் வேதனைகளும் உன்னை மாற்றிவிட்டது என்பதுதான் உண்மை. என் தங்கமே, கடவுளால் கூட விடை கூற முடியாத ஒரு கேள்வி என்ற ஒன்று இருக்கிறது என்றால் அது யாரை நம்புவது என்றுதான். யாரையும் நம்ப முடியாத உலகத்தில் என் குழந்தை எப்பொழுதும் நீ கவனமாக இரு. என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.